இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைன்டீன் ஃபார்ட்டி டூலேருந்து நைன்டீன் நைன்ட்டி ஒன் வரைக்கும் ப்ரோ பாக்ஸிங் தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்தது. அதோட அடித்தளமே இங்கேன்னு சொல்லலாம். ஆனால் இப்போது ப்ரோ பாக்ஸர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்காங்க தமிழ்நாட்டில். அதுக்கு காரணம் வந்து நிறைய ஃபைட்டர்ஸ், நல்ல ஃபைட்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ப்ரோ பாக்ஸிங் லைனில் எப்படி வரணும், யார் மூலயமா வர்றது ஆஹ் அப்படின்னு ஒரு பெரிய டவுட் ஒன்று இருக்குது. ஸோ அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுற பொறுப்பு அஸ் அ ப்ரொமோட்டராக எனக்கு இருக்கிறதுனால இனி வர்ற வீடியோவெல்லாம் நியூவாக ப்ரோ பாக்ஸிங் வர்ற பாக்ஸர்ஸ் உங்களுக்காக தான். அதனால் ப்ரோ பாக்ஸிங் பற்றிய சந்தேகங்கள் இருக்கிற பாக்ஸர்ஸ் எங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வருங்கால ப்ரோ பாக்ஸர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைன்டீன் ஃபார்ட்டி டூலேருந்து நைன்டீன் நைன்ட்டி ஒன் வரைக்கும் ப்ரோ பாக்ஸிங் தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்தது. அதோட அடித்தளமே இங்கேன்னு சொல்லலாம். ஆனால் இப்போது ப்ரோ பாக்ஸர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்காங்க தமிழ்நாட்டில். அதுக்கு காரணம் வந்து நிறைய ஃபைட்டர்ஸ், நல்ல ஃபைட்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ப்ரோ பாக்ஸிங் லைனில் எப்படி வரணும், யார் மூலயமா வர்றது ஆஹ் அப்படின்னு ஒரு பெரிய டவுட் ஒன்று இருக்குது. ஸோ அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுற பொறுப்பு அஸ் அ ப்ரொமோட்டராக எனக்கு இருக்கிறதுனால இனி வர்ற வீடியோவெல்லாம் நியூவாக ப்ரோ பாக்ஸிங் வர்ற பாக்ஸர்ஸ் உங்களுக்காக தான். அதனால் ப்ரோ பாக்ஸிங் பற்றிய சந்தேகங்கள் இருக்கிற பாக்ஸர்ஸ் எங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வருங்கால ப்ரோ பாக்ஸர்கள் அனைவருக்கும் நன்றி.